ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல ஒரு சம்பவம், அதாவது ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். என்னென்னா ரயான் வந்து சொல்லுவார், நான் கூட மனசு திருந்தி தான் பேசுகிறார் போல இருக்குது. ஆக்சுவலாக நான் இப்போ வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்ட்டாக இப்போ நான் இவ்வளோ தூரம் தெளிவாக பேசுகிறேன், நான் இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கேன்னா அது வந்து முத்து கொடுத்த ஹோப் ஹோப் தான். ஒரு போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்துட்டு நான் அவங்ககிட்ட பேசினேன். அப்போ வந்துட்டு டே எது வேணாலும் எப்போ வேணாலும் மாறலாண்டான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஹோப் கொடுத்தான். அந்த ஹோப் தான் ஒரு நம்பிக்கையாக மாறி என்னை வந்துட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்துச்சு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ஐயோ முத்துக்குமார் நான் சொல்லிட்டோம்னு சொல்லிட்டு இதில் நீங்கள் நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி முடிச்சு விட்டார். இப்போ என்ன நடக்குதுன்னா, என்னது பழைய பொருடி கதவை தோடி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ஒரு செம்மையாக இருக்கும் அந்த டயலாக். வேதாளம் மருங்க மறுபடியும் முதுகு முருங்கை மரம் ஏறிடுச்சுன்னு சொல்லுவாங்க பாரு. அந்த மாதிரி இங்கே Soundarya அழகாக வந்துட்டு முத்துக்குமாரன் கூட பேசுகிறாங்க. சூப்பராக கான்வர்சேஷன். என்னென்னா இதுதான் கரெக்டு. நேரடியாக உட்காந்து இது இதெல்லாம் எனக்கு தப்பாக தெரியும், இதெல்லாம் நீ ஏன் செஞ்ச அப்படின்னு Soundarya கேட்கறதுக்கும் முத்துக்குமரன் அதுக்கு அழகாக ஆமாம் அப்படின்னு பதில் சொல்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் வந்துட்டு ஒரு ஹெல்த்தியான கான்வர்சேஷன். என் மைண்டில் இது இருக்குது, ஆனால் எனக்கு உன்னை பற்றி தெரியும், நீ ஏன் இதை பண்ண, இந்த மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்களே அப்படின்னு Soundarya வைக்கிறாங்க. அதுக்கு முத்துக்குமாரன் வந்துட்டு நான் ஏன் பண்ணேன்னா இந்த மாதிரி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு பக்கத்துல இருந்து ஒருத்தர் லைவ் கமெண்ட்டும் கொடுக்குறாரு. ஆ பாத்தியா எப்படி சொல்கிறேன்னு, ஆ பாத்தியா எப்படி மாற்றி மாற்றி பேசுகிறேன்னு அப்படின்னு. யாரா பார்த்தா நம்ம கலர் குருவி ரயான். ஏ ஏன்பா ரயான் உன்னை பற்றி நல்லதாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பேசினேன், ஏன்பா அப்படின்னா அந்த பக்கம் வந்துட்டு முத்து இது நம்ம Pavithra வும் Jacqueline Jacqueline வந்து அங்கே கிச்சன் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இங்கே ரயான் வந்துட்டு பெண்கள் கூட இருக்கிறத ரொம்ப விரும்புவார், அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு வேளை அக்கா தங்கச்சி அவங்க கூடயே வளர்ந்ததுனால இவங்க எல்லாரையும் அவர் பார்க்குறாருன்னு தெரியல. நானும் நிறைய வாட்டி பார்த்துட்டேன். அவர் போய் டிஸ்கஷன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆண்கள்கிட்ட கிடையவே கிடையாது, பெண்கள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. Pavithra வோட மண்டையை வந்து கழுவுறதுக்கு நிறைய ட்ரை முயற்சி பண்ணுறாரு. Pavithra என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது நீ வந்துட்டு அவங்க சொல்கிறதுக்கு நீ வந்து இங்கே திருப்பி சொல்லிட்டு இருக்கல, இது அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்டாக தானே இருக்குது, அதை ஏன் நீ புரிஞ்சிக்க மாட்டேன்னு கேட்குறாங்க. அது வந்து என்ன இது, நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று பேசிட்டு இருக்க ராஸ்கல் அப்படின்ற மாதிரி திரும்ப மாத்துறாரு. இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் அந்த நேரத்துக்கு ஒரு இதுவாக பண்ணுறாரு. நேற்று கூட நீ ஒரு வார்த்தை யூஸ் பண்ணலான்னு சொல்கிற Pavithra சொல்கிறாங்க. சுயநலமா அப்படின்னு Vijay Sethupathi சொல்லும்போது ஆமாம் சார் அப்படின்னு சொன்னல, அதுவே என்னை பொறுத்த வரைக்கும் தப்புன்றாங்க Pavithra. என்னதான் வந்து ரயான் வந்து எவ்வளோதான் மண்டையை கழுவுனாலும் அவங்களுக்குள்ளேயும் ஒரு சில விஷயங்கள் வருது போல இருக்கு. ஏன் அதை வந்து முத்துக்குமரன் சைடில் வந்து கரெக்ட் தானே, எல்லாருக்கும் ஒரு ஒரு சைடு இருக்கும்ல. இப்போ நீ என்னைய கேட்டேன்னா நான் என்ன என்ன என்னை பற்றி நான் கரெக்டாக தான் சொல்லுவேன், நீங்கள் படம் தான் கரெக்டு, நான் பண்ண தப்பு நான் சொல்லுவேன் சொல்ல மாட்டேன். அப்படிங்கும்போது ஏன் நீ அதை மாதிரி யோசிக்க மாட்டேன், இல்லை எப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஒன்று ஆரம்பிக்கிறார். ஸோ அவருக்கு மைண்ட் என்னென்னா, இப்போ காலையில் ஒரு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஏண்டா இப்போ டாஸ்க்காக முடிஞ்சிச்சு ஒன்று, அப்போ எப்படா நீ ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னும் போது நான் ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னாரு. அதை தான் இப்போ பண்ணிட்டு இருக்காரு. என்னென்னா முத்துக்குமரனை வச்சு பிழைக்கிறது.
என்னன்னா இவர் நல்லா யோசிச்சு பாருங்களேன், எனக்கு முத்துக்குமரன் வந்துட்டு பயப்படுறாரு அப்படின்னு சொன்ன ஆள் தான் எந்நேரமும் முத்துக்குமரனை பற்றி பேசிட்டு இருக்காரு. பயம் இல்லாமல் எதுக்கு இவர் வந்து பேசுறாரு? அப்போ உண்மையிலே பயந்தவன் தான் அதை பற்றி பேசிட்டு இருப்பான். உண்மையிலேயே முத்துக்குமரன் பயப்படுறாருன்னா ரயானை பற்றி தான் அவர் பேசணும். ஆனால் ரயானை பற்றி அவர் பேசலை, அவர் அவருக்கு அவருக்கு உண்டான விளக்கத்தை வந்துட்டு Soundarya கிட்ட கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் எப்போ வந்துட்டு முத்துக்குமரனை பார்த்து இவர் நீ என்னை பார்த்து பயந்துட்டாருன்னு சொன்னா சொன்னாரோ அதுலேருந்து ஃபுல்லாக முத்துக்குமரனை பற்றி ரயான் பேசிக்கிட்டே இருக்காரு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, உண்மையிலே பயந்தது யாருன்னா ரயான் மட்டும்தான். அது ஊருக்கே உலகத்துக்கே தெரியுது. அதனால தான் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் முத்து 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 முத்துன்னு பேசிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி முத்துக்கு அகைன்ஸ்டாக எல்லாரையும் மாற்ற ட்ரை பண்ணுறாரு. இப்போ யாரை ட்ரை பண்ணுறாருன்னா ஜாக்லினையும் Pavithra வையும். ஏன்னா மற்றவங்க எல்லாம் ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. இவன் சும்மா பணத்திட்டு இருக்கான்ப்பா. நேற்று அவர் பேசும்போது எல்லாரோட ரியாக்ஷனும் வேற மாதிரி இருந்துச்சு. ஏன் இவன் இப்படி ஆகிட்டான்? முன்னாடி வந்து Soundarya ஒரு விஷயம் பண்ணுவாங்க, என்னன்னா எந்த கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கு பதில் முத்துக்குமரன், ஆனால் அதுக்குண்டான ரீசனை அங்கே வந்து நின்று முத்துக்குமரன் சொல்லிட்டு ரீசனை யோசிச்சு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ வந்துட்டு இவர் ஆரம்பிச்சிட்டார். நல்லா நான் நம்ம நோட் பண்ணி பார்த்தோன்னா முத்துக்குமரன் மட்டும்தான் எல்லா இடங்களையும் எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு பகைமையை ச சம்பாரிச்சிருக்கார். காரணம் அவர் அவராக இருக்கிறார். ஆனால் இன்னுமே ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா முத்துக்குமரன் வந்து இன்னும் நடிக்கிறாரு நடிக்கிறாருன்னு. நடித்தாருன்னா இப்போது நேற்று வந்து Deepak யாருமே சொல்ல இவருக்கு பதில் இவர்னு. ஏன் முத்துக்குமரனா இத்தனை பேர் சொல்கிறாங்க? ஏன் Deepak மாதிரி இவரும் வந்துட்டு நடிப்பு நடிச்சிருந்தா இந்நேரம் அவர் பேர் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்களே. ஆனால் மக்களுக்கு பிடிச்சிருக்குமா? பிடிச்சிருக்காது. ஆனால் அந்த மாதிரி நடிக்கணுமா அப்படின்னு நினச்சாருன்னா நடிச்சு நடிச்சிருக்கலாம். ஆனால் அது தேவை கிடையாது. நான் வந்துட்டு எந்த மாதிரி என்னை நான் காமிச்சிக்கணும்னு நினைக்கிறேனோ அதை நான் காமிச்சிக்கிட்டு தான் இருப்பேன். நான் என்னோடய விஷயங்கள் கொடுத்துட்டே இருப்பேன். அதை என்னால் என்னென்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் அதை பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இந்த ரயான் வந்துட்டு எப்படியும் வந்து இவரை வச்சு முன்னேறிடலாம்னு நினச்சி பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அதுலேயே பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் வைக்க போகிறேன்னு நினைக்கிறேன். டாப் ஃபைவ்ல உட்கார வச்சு கம்முன்னு அனுப்ப போகிறாங்க பாருங்க. அதாவது பொட்டியும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு. பொட்டி வந்து எனக்கு தெரிஞ்சு Deepak வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காரு, ஜாக்லின் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, Pavithra பிளான் பண்ணுறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. சார் நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். எப்போ பார்த்தாலும் இந்த பச்சைக்கிளி ரயான் வந்து தேவையில்லாமல் வந்துட்டு இவரே உரண்டு இழுத்துட்டு இருக்காரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நம்மளுக்கே கேட்கும்போது வந்துட்டு பார்க்கும்போது எரிச்சலாக வருதுன்னா உள்ள பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிற Pavithra க்கு எவ்வளோ எரிச்சல் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அவங்கள அறியாமல் காதுலேருந்து ரத்தம் வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதை பற்றி மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்கள்.